இன்னைக்கு இந்த பதிவில் இந்த ஒரு ட்ரம்ப் கார்டை யூஸ் பண்ணி எப்படி நம்ம வந்து நான் சொல்லக்கூடிய கண்ட்ரில நான் வந்து நம்ம வந்து உள்ள போகிறது, இது சம்மந்தமாக ஏற்கனவே வந்து ஒரு சில ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடியே வந்து நான் ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன் நான். பட் இப்போ இந்த பதிவை மீண்டும் நம்ம பதிவு பண்றதுக்கு காரணம் என்னன்னா, இந்த ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் ஃப்ரம் எண்டு வரணும் நம்மளே கூட இருந்து பண்ண போறோம். இந்த ப்ராசஸுக்கு நீங்க வரணும் அப்படின்னா நீங்க தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் சரி, இல்ல இந்தியா முழுவதும் எங்க இருந்தாலும் சரி, இல்ல வேர்ல்டு வைடா நீங்க எங்க இருந்தாலும் சரி, அங்க இருந்த இடத்துல இருந்தே இந்த ப்ராசஸ் பண்றதுக்கான சப்போர்ட்டை நாங்க வந்து பண்ணி தர போறோம் நாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து எப்படி நம்ம பண்ண போறோம், ஃபர்ஸ்ட் வந்து இது எந்தெந்த கண்ட்ரிக்கெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ண போறோம் அப்படின்னா U K, Canada, Australia, New Zealand, European countries. European கண்ட்ரிஸ்ல almost எல்லா கண்ட்ரியுமே நம்ம வந்து கவர் பண்ணி வந்து வச்சிருக்கோம். ஓகே, இந்த ப்ராசஸை வந்து நம்ம வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல வந்து பண்ணி தர போறோம். இதுக்கு நீங்க பே பண்ண வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. அது போக சில பெனிஃபிட்டும் நம்ம வந்து இந்த விசாயிலே வந்து விசாலேயே வந்து பண்ணி தர போறோம். அதாவது நீங்க இந்த விசாக்கு உள்ள வரீங்க அப்படின்னா நீங்க மட்டும் வந்தா போதுமா? பத்தாது இல்ல, உங்க ஃபேமிலியை கூட்டுறதுக்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுக்க போறோம். அது மட்டும் பத்துமா? பத்தாது இல்ல, உங்களுக்கு வரும்போதே வந்து ஜாப்பும் இருக்கிற தங்கமும் தங்கறதுக்கு இடமும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்க போறோம். இது மட்டும் போதுமா? பத்தாது இல்ல, நீங்க அதுக்கப்புறம் ஸ்பான்சர் எடுக்கிறதுக்கும் அதுக்கப்புறம் பிஆர் வரலும் போறதுக்கு உண்டான கைட்லைன்ஸ் மேப்பும் வந்து நம்மளே வந்து பண்ணி கொடுக்க போறோம். ஸோ இந்த student விசா வந்து எல்லாத்துக்குமே பொருந்துமான்னு கேட்டால் எல்லாத்துக்குமே பொருந்தாது. ஆனா இந்த விஷயம் பொருந்தாது, அதாவது நான் படிக்கல அப்படின்னு நினைக்கிறேன் நீங்க யாருக்கு இது வந்து மேட்ச் ஆகும்னு நினைக்கிறீங்களோ, பொருந்தும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணீங்கன்னா போதும். ஒரே ஒரு ஷேர் மூலியமா அவங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுன்னா அவங்க இந்த வாய்ப்பை வந்து கையில் எடுத்துக்கிட்டு முயற்சி பண்ணலாம் அப்படின்றதோட நோக்கம் தான் நீங்க ஷேர் பண்ணுங்க அப்படின்னு நான் வந்து உங்ககிட்ட வந்து கேட்டுக்கிறேன். ஸோ படிக்காத நீங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போகணும்னு நினைக்காதீங்க. வீடியோ முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்றதை நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது ஒரு சூழ்நிலை யாருக்காவது நீங்க உதவி பண்றதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இதுல நான் சொன்ன மாதிரி கண்ட்ரியில வந்து சில காலேஜஸ், அதாவது மேக்ஸிமம் எல்லாமே வந்து நம்ம வந்து கவர் பண்ணி வச்சிருக்கோம், யூனிவர்சிட்டியோட வந்து கவர் பண்ணி வச்சிருக்கோம் அட்மிஷன் எடுக்கிறதுக்கு. ஸோ எப்படி இந்த ப்ராசஸ் எல்லாம் நம்ம வந்து பண்ண போறோம், இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எப்படி நம்ம வந்து ஃபேமிலியை கூட்டு போறது, வேலையை எடுக்கிறது, தங்கறதுக்கு இடம் ரெடி பண்றது, ஸோ எப்படி நம்ம வந்து ஸ்பான்சருக்கு கொண்டு போறது அப்படின்ற என்டையர் திங்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை வந்து நீங்க பார்க்கும்போது, அதாவது ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லா தகவலுமே வந்து கிடைச்சிடும். ஸோ இதுக்கு தேவையான சப்போர்ட் எல்லாமே நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஃப்ரீயாக பண்ணித்தரோம். அது மட்டும் இல்லாமல் எங்க மூலியமா நீங்க நான் சொன்னக்கூடிய கண்ட்ரிக்கு போகிற மாதிரி இருக்கு வாய்ப்பு உருவாகிருச்சு அப்படின்னா ஃபிளைட் டிக்கெட் ஃப்ரீ, நாங்களே உங்களுக்கு ஃபிளைட் டிக்கெட்டும் ஃப்ரீயாவே வந்து பண்ணி தர போறோம். ஸோ இது எப்படின்னு தானே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. வெயிட் பண்ணாம நேரா நிகழ்ச்சிகளை போலாம் வாங்க. நிகழ்ச்சிகளை போறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றிகள் வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் முத்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, வழக்கமாக வைக்கக்கூடிய கோரிக்கை தான், மழை சீசனு முடிஞ்ச அளவுக்கு வந்து செடி கொடி எல்லாமே வந்து வளர்த்த பாருங்க. உங்களுக்கு தேவையான காய்கறிகளை வீட்டிலே உற்பத்தி பண்ண வந்து முயற்சி பண்ணுங்க அப்படின்றத சொல்லிக்கிறோம். ஓகே, இப்போ அதை தாண்டி Namakkal To London அப்படின்ற டேட்டா மைன்ஸ் அப்படின்ற ஒரு புது சேனல் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். எனக்கு வந்து ரொம்ப நல்ல ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க, அதில் ரொம்ப நன்றி. ஸோ அந்த சேனலில் வந்து நீங்கள் அந்த சேனல் முக்கிய நோக்கமே, நம்ம செய்யக்கூடிய நோக்கமே வந்து பிஸ்னஸ் பீப்புளை வந்து ஒருங்கிணைக்கிறது. அப்படிதான் நம்மளோட பொருளை நம்ம உற்பத்தி பண்ணுறோம், உற்பத்தி பண்ணுறதை வாங்குறது எல்லாமே நம்ம ஆட்கள் தான், வெளியாட்கள் உள்ள நுழைய விடக்கூடாது இந்த பிஸ்னஸுக்கு அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. எங்கள் சேனல் மூலியமா, அதாவது தமிழ்நாடு முழுவதும் மாவட்டம் வாரியாக வந்து whatsapp சேனல் குரூப் வந்து நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்பில் உங்களோட விளம்பரத்தை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதை பண்ணால் எனக்கு ஒரு பிஸ்னஸ் பிஸ்னஸ் வந்து பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அந்த பிளாட்ஃபார்மை எந்த சார்ஜஸுமே வந்து பே பண்ண தேவையில்லை, நீங்கள் ஃப்ரீயாகவே பயன்படுத்திக்கலாம். அதுக்குன்னு செப்பரேட்டாக வந்து ஒரு கஸ்டமர் கேர் டீம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம், ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் மட்டும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த நம்பரில் போய் வேலை வேணும் சொல்லி தயவு செஞ்சு கேட்காதீங்க. அதே மாதிரி மாவட்ட வாரியமாக வந்து நம்ம வேலைக்கு ஆட்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ இன்டர்வியூலாம் போயிட்டு இருக்கு. இப்போவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இப்பயும் விருப்பம் இருந்தால் எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த student விசா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த விசா மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ uk எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா தொண்ணூத்தஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த student விசால மைக்ரேட் ஆனவங்க தான். ஒன்று ஒய்ஃபை வச்சு ஹஸ்பண்ட் வந்திருப்பாரு, இல்லை ஹஸ்பண்ட் வச்சு ஒய்ஃப் வந்திருப்பாங்க, ஃபேமிலியாவே அந்த குழந்தை இருந்தால் குழந்தைய கூட்டு வந்துடுறாங்க. இப்படி தான் இங்கே வந்து லைஃப்ல வந்து செட்டில் ஆயிருக்காங்க. ஒரு அஞ்சு சதவீதம் பேர் மட்டும்தான் மற்ற விசாலையே உள்ள வந்திருக்காங்க. ஸோ இந்த ட்ரம் கார்டை நம்ம வந்து எப்படி கிறிஸ்டல் கிளியராக பயன்படுத்தி எப்படி நம்ம வந்து இங்கே உள்ள வந்து மைக்ரேட் ஆகுறது அப்படின்றத நம்ம வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் uk எடுத்துட்டீங்க அப்படின்னா, யூகேக்கு நீங்கள் வரீங்க அப்படின்னா வரும்போதே உங்களுக்கு student விசா எடுத்து கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இங்கே தங்குறதுக்கு இடம், நீங்கள் போகிற வேலைக்கு போகிறதுக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்குறதுலேருந்து எல்லா விஷயமும் வந்து நம்மளே வந்து பண்ணி கொடுத்துறோம். மற்ற நாடுகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் எந்தெந்த விஷயங்கள் நம்மளால பண்ண முடியும் அப்படின்னா, இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பண்ண முடியும். அங்கங்கே இருக்கக்கூடிய டீம் மூலியமா உங்களுக்கு இந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து செஞ்சு கொடுத்துட முடியும். இங்கே நம்மளே டைரெக்டாக இருக்கனால நம்மளே வந்து டைரெக்டாக எல்லா விஷயத்தையும் நேரில் இறங்கி நம்ம பண்ணிட முடியும். மற்ற இடத்துல நம்ம இதுக்காக ஒரு டீம் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கோ, அந்த டீம் மூலியமா பண்ணி கொடுத்துறோம். ஸோ நான் சொன்ன நாடுகள், அதாவது U K, Canada, Australia, New Zealand, European கண்ட்ரீஸ்ல இருக்கக்கூடிய கண்ட்ரில எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா கண்ட்ரீஸ்ல இருக்கக்கூடிய காலேஜஸும் லீடிங் காலேஜஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து ஒரு டீம் மூலியமா ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து சயின்ஸு, ஐடி ப்ரொஃபஷ்னலு, டெக்னிக்கல் ரிலேட்டடாக படிக்கணும்னு நினைக்கிறவங்க, அதாவது கேட்ரிங் அந்த மாதிரி படிக்கணும்னு நினைக்கிறவங்க, நர்ஸு, டாக்டர் படிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே நம்ம வந்து அட்மிஷன்ஸ் வந்து நம்ம வந்து பண்ணி தர போகிறோம். நம்ம இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்றது தான் முக்கிய நோக்கமே. இது என்டையர் காஸ்ட்டும் வந்து ஃப்ரீ அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது ப்ராசஸ் வந்து ஃப்ரீ. ஓகே, இந்த காலேஜ் அட்மிஷன் எடுக்கும்போது இருக்கக்கூடிய நடைமுறை சவால்கள்லாம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஒவ்வொரு விதமான டேரிஃப் வந்து ஒரு யூனிவர்சிட்டி வந்து வச்சிருப்பாங்க, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து வச்சிருப்பாங்க. அதாவது ஃபீஸ் வந்து நீங்கள் கட்டுறது உங்களோட கோர்ஸு காலேஜை பேஸ் பண்ணி மாற மாறும். அதே மாதிரி கண்ட்ரியை பொறுத்தும் வந்து இதெல்லாமே மாறும். ஸோ லோயஸ்ட் ஃபீஸ் இருக்கக்கூடிய நாடும் வந்து நம்ம கிட்ட வந்து இருக்காங்க. ஹையஸ்ட் பேமெண்ட் கட்டி வரக்கூடிய நாடுகளும் வந்து நம்ம கிட்ட வந்து இருக்கு, யூனிவர்சிட்டி வந்து இருக்கு. இந்த வாய்ப்பை நீங்க வந்து பயன்படுத்திக்கிங்க. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து நீங்க இந்த student விசா மூலியமா நீங்க வரும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஒரு வெளிநாட்டில் ஒரு பிராண்டட் யூனிவர்சிட்டியில் படித்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். அதே சமயத்தில் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமா இந்த ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பு நீங்க ஈஸியாக உருவாக்க முடியும். உதாரணத்துக்கு இப்போ நீங்க வந்து uk வரீங்க அப்படின்னா, uk வந்ததுக்கு அப்புறம் இங்கிருந்து ஈஸியா வந்து newzealand, australia ஈஸியா மைக்ரேட் ஆகலாம். அதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். அதே மாதிரி australia ல இருக்கீங்க அப்படின்னு newzealand ல இருக்கீங்க இல்லை european கண்ட்ரிஸ்ல இருக்கீங்கன்னா uk வர்றது ரொம்ப ஈஸி. ஸோ நீங்க வந்து படிக்க போய் அங்கே வேலை செய்றீங்க பார்த்தீங்களா, படிச்சு முடிச்ச உடனே ஒரு போஸ்ட் ஸ்டடி ஒர்க்னு உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த டைம்ல நீங்க இங்கே விசா ப்ராசஸ் பண்ணி ஈஸியாக வந்து மைக்ரேட் ஆகலாம். அதாவது யூகேலேருந்து australia, canda, newzealand க்கு போகலாம். அங்கேருந்து இங்கே யூகேக்கு நீங்கள் வரலாம். அதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். european கண்ட்ரிஸ்ல இருந்தாலும் சரி நீங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ நம்ம வந்து எந்த கண்ட்ரி போகணும் விருப்பப்படுறீங்களோ அந்த கண்ட்ரி நம்ம டார்கெட் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் என்ன கோர்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோர்சஸையும் நம்ம வந்து டார்கெட் பண்ணலாம். ரெண்டாவது உங்களுக்கு பியூர் கவுன்சிலிங் வந்து நம்ம வந்து கொடுப்போம். அதாவது நீங்கள் எந்த கண்ட்ரியை வந்து சூஸ் பண்ணுறீங்களோ அந்த கண்ட்ரி ஏன் சூஸ் பண்ணுறீங்கன்றதை கேட்டுட்டு அங்கே எந்த யூனிவர்சிட்டி சூஸ் பண்ணுறீங்க, என்ன கோர்ஸ் பண்ணுறீங்க அப்படின்றத நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கிறிஸ்டல் கிளியராக அதில் ஐடியாவில் இருக்கீங்க, அதனால என்ன பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது எல்லாமே வந்து நீங்கள் எங்ககிட்ட வந்து ஃப்ரீயாக கன்சல்டிங் பண்ணிக்கலாம். ஸோ அது மூலியமா என்ன நடக்கு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் எடுத்திருக்க டிசிஷன் கரெக்டாக இல்லையா, இல்லை அப்படின்னா என்ன விஷயங்கள் மாற்றினா உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிங்காக இருக்கும் அப்படின்றது எல்லாமே வந்து நம்மளே வந்து பண்ணி கொடுத்துட போகிறோம். ஸோ இது மூலியமா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு கோர்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த கோர்ஸுக்கு வந்து முடிச்சதுக்கப்புறம் எந்த அளவுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மார்க்கெட்டில் இருக்கு அப்படின்றத உங்களுக்கு கிறிஸ்டல் கிளியராக நம்ம வந்து சொல்லுவோம். நீங்கள் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் மைக்ரேஷன் ஆகிறதுக்கு அந்த இடத்துலயே நீங்கள் படிச்ச கோர்ஸுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதை நம்ம வந்து சொல்லிடுறோம். ஸோ இது மூலியமா உங்களுக்கு என்ன தெரியும், கிளியரான ஒரு ஐடியா கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க எந்த வேலையை சூஸ் பண்ணலாம் அப்படின்றதும், எந்த கண்ட்ரி சூஸ் பண்ணலாம், எந்த சப்ஜெக்டை சூஸ் பண்ணலாம் அப்படின்ற எல்லாமே உங்களுக்கு வந்து ப்ராப்பரான ஒரு ஐடியா கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அது போக நீங்க ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் நம்ம வந்து எடுக்கும்போது குறிப்பா uk மாதிரியான கண்ட்ரிலாம் வரீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு என்ன ஆகும், நீங்க படிக்கும் போது யோசனை பண்ண விஷயங்கள் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ரொம்ப நாள் கேப் ஆயிடுச்சு, நான் எப்படி அட்மிஷன் எடுக்க முடியும்னு நினைப்பீங்களா. பட் யூகேல வரீங்க அப்படின்னா அதுல பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு வந்து இருக்கும். ரெண்டு விஷயங்கள் பார்க்கலாம். ஒன்று வந்து ஐஎல்டிஎஸ் எக்ஸாம் எழுத வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. ரெண்டாவது ஏஜ் வந்து பெரிய ப்ராப்ளமே கிடையாது. இங்கே வந்து நீங்கள் வந்து எந்த ஏஜ் கேட்டகரியில் நீங்கள் உள்ளே வந்தாலும் அவன் வந்து welcome பண்ணுவான் உங்களுக்கு. நீங்கள் ஃபிஃப்டி இயர்ஸாக இருந்தால் கூட உங்களை வந்து welcome பண்ணுவான் நீங்கள் படிக்கிறதுக்கு உள்ளே வரீங்க அப்படின்னா. பட் இங்கே வந்து நீங்கள் உள்ளே வரும்போது எங்கள் சைடில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ uk மாதிரியான கண்ட்ரி நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதாவது உங்களோட loan இருக்குது பார்த்தீங்களா, லைக் நீங்கள் ஃபீஸ் கட்ட வேண்டிய விஷயங்களுக்கு ஒரு அப் டு செவன் லேக்ஸ் வரலும் கொலட்ரால் இல்லாமல் உங்களுக்கு loan ஃபெசிலிட்டிஸ் வந்து நாங்களே வந்து அரேஞ்ச் பண்ணி வந்து கொடுத்துறோம். சரிங்களா? இந்த மாதிரி இது போக என்னென்ன விஷயங்கள் வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ண முடியுமோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இந்த அட்மிஷன் எடுக்கிறதுல சப்போர்ட் பண்ணி கொடுத்துறோம். அதே மாதிரி சொன்ன மாதிரி தங்குற இடம், வேலை, இது எல்லாமே ஃபேமிலியோட வரதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துறோம். எல்லா கண்ட்ரிலையுமே வந்து எல்லா ஃபேமிலியோட போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. இப்போ uk எடுத்தால் யூஜி பிஜிக்கு வந்து உங்களால் பண்ண முடியாது. ரிசர்ச் கோர்ஸ்க்கு வர மாதிரி இருந்தால் மட்டும்தான் ஃபேமிலியோட வர முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஒவ்வொரு ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படி வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி நம்ம உள்ளே வர்றது, என்ன மாதிரியான வாய்ப்புகளை வந்து நமக்கு ஃப்ளெக்சிபிளாக வந்து பயன்படுத்திக்கிறது தான் நம்ம வந்து இந்த இந்த டீட்டெயிலான ஒரு விஷயத்தை வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ இது மூலிமா என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்க, நீங்கள் அதாவது ஒரு ஸ்பான்சர் விசா எடுத்து தான் போகணும்னு நினச்சிட்டு இருக்க இந்த நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷனை யூஸ் பண்ணி டக்குன்னு உடனே வந்து மைக்ரேட் ஆகிறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து எடுத்துங்க. வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் அதாவது இப்போ நீங்கள் வந்து uk வரணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் வர முடியல, France போக முடியும்னா France போயிருங்க. France போய் முடிச்ச உடனே அதுக்கப்புறம் அங்கிருந்து இங்கே வர்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் newzealand போகணும், australia போகணும், முடியல, uk வந்துட்டீங்க, வந்துருங்க. uk வந்ததுக்கப்புறம் நீங்கள் முடிச்ச அந்த போஸ்ட் ஸ்டடி ஒர்க்கில் இருக்கும் போது australia newzealand போகிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். ஸோ உள்ளே வந்து நீங்கள் இன்றைக்கி இந்தியாவிலே வந்து நீங்கள் படிக்கணும் அப்படின்னா யூஜி பிஜிக்கெலாம் வந்து ஒரு பிராண்டடாக ஒரு யூனிவர்சிட்டிலாம் நீங்கள் போறீங்கன்னா ப்ரைவேட்டாக லட்சக்கணக்கில் நீங்கள் செலவு பண்ணுறீங்க. அதே காசை இங்கே செலவு பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்ட் டைமாக வேலைக்கு போயே வந்து ஃபீஸ்லாம் வந்து கட்டிக்கலாம். ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி காலேஜ் லீவ் டைமில் வந்து ஃபுல் டைம் நீங்கள் போய் வேலை செஞ்சும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதாவது படிக்கும் போது மினிமம் டுவெண்ட்டி ஹவர்ஸ் வந்து யூகேலாம் நீங்கள் வந்து வேலை செய்யலாம். அதே காலேஜில் லீவு கொடுப்பாங்க, அந்த டைமில் வந்து ஃபுல் டைம் வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட சிக்ஸ்டி ஹவர்ஸ் வரலும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலாம். அப்போ நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட க்ளோஸ் டு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா பர் ஹவருக்கு வந்து இங்கே வந்து சேலரி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் கணக்கு பண்ணிங்க, மினிமம் ஒரு நாளைக்கு பன்னெண்டு ஹவர் நீங்கள் இருபது மணி நேரம் வேலை செய்யணும். நீங்களே கணக்கு பண்ணி பார்த்துங்க, நான் சொல்கிற அமௌண்ட்டை வந்து எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு வந்து கிடைக்குது அப்படின்றத வந்து பாருங்க. ஸோ அருமையான வாய்ப்புகள் வந்து இந்த படிக்கிற student விசா அப்படின்ற ஒரு ட்ரம்ப் கார்டை யூஸ் பண்ணுறதுனால நம்ம லைஃப்பை மாற்றுறதுக்கான அவ்வளோ விஷயங்கள் நமக்கு வந்து கிடைக்குது. இந்த விஷயத்தை இன்னைக்கு நாங்களே எடுத்து உங்க கூட இணைஞ்சு பணியாற்றுறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஸோ இதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்கள் ட்ரை பண்ணுங்க. குறிப்பாக ஜனவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இன்டேக்குக்கே நீங்கள் உள்ளே வரலாம். அதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து நம்மகிட்ட இருக்கு. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. ஸோ உங்களுக்கு என்ன தகவல் தேவைப்பட்டாலும் எங்கள் டீமை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான தகவலை வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. தயவு செஞ்சு இந்த இப்போ நான் கொடுத்துருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் மற்ற விஷயத்தை போய் கேட்டுறாதீங்க. அதாவது எனக்கு வந்து வேலை வேணும், விசா பண்ண முடியுமா, தயவு செஞ்சு கேட்காதீங்க. இந்த நம்பர் வந்து உங்களுக்கான student விசா ப்ராசஸ் பண்ணுறதுக்காக மட்டுமே. இவங்ககிட்ட நீங்கள் வேற எந்த தகவல் கேட்டாலும் தெரியாது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். படிக்கக்கூடிய விசா மூலிமா எப்படி நம்ம மைக்ரேட் ஆகிறது அப்படின்றதான் நம்ம வந்து கையில் எடுத்திருக்கோம். இந்த ஆப்ஷனை தெளிவாக பயன்படுத்திக்கிங்க. ஸோ எந்த தகவல் எந்த உதவியாக இருந்தாலும் என் டீமை கான்டாக்ட் பண்ணுங்க. அதாவது student விசா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி வந்து நீங்கள் வந்து ஸ்பான்சர் விசா இல்லை வந்து சிவி கவர் லெட்டரை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும், நான் கொடுத்துருக்க லிங்க்ல ஏதாவது அப்டேட் பண்ணுற தகவல் வேணும், இல்லை கன்சல்டிங் வேணும்னா ஆல்ரெடி இதுக்காக நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ரெண்டு நம்பரில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன் நான். ஸோ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். இப்படி ஒரு வாய்ப்பை வந்து நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கான உருவாக்கப்பட்ட ஒரு வாய்ப்பு தான். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. எந்த தகவலாக இருந்தாலும் டீமை கான்டாக்ட் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி பல சுவாரஸ்யமான வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலுடன், கல்வி சம்பந்தமான தகவலுடன் நான் வந்து உங்களை சந்திக்க வர இந்த நிகழ்ச்சி இந்த விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.